Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, shorts வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி லாங் வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விலாக் பார்த்திங்கன்னா வியாழனும் வெள்ளியும் எடுத்த வீடியோவை ஒரே விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். வியாழக்கிழமை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் weight செக் பண்ணி பார்த்தேன், 76,700 இருந்தது. இந்த ரவுண்டுக்குள்ளேயே தான் இருக்குது. கூடுறதும் இல்லை குறையிறதும் இல்லை. கூடுறது கூட நடக்குது, ஆனால் குறையிற வேலை நடக்கிறதே இல்லை. அப்படி அப்படியே போயிட்டுருக்கு. காலையில் பசங்களுக்கு டியூஷன் இருந்தது, குவார்ட்டர்லி எக்ஸாம் இருக்கிறதுனால காலையில் 6 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. 7:30 போல் ஃபோன் பண்ணாங்கன்னா போய் கூட்டிகிட்டு வரணும். காலையிலேயே ரசம் வச்சுட்டு கீரையும் வச்சுட்டேன், பொரியல். எங்களுக்கு லஞ்சு வேலையும் முடிஞ்சுது. எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. பசங்கள்லாம் டியூஷன் போயிட்டு வர்ற வரைக்கும் பொறுமையாக செய்வேன். வந்துட்டால் கட கட கடன்னு செஞ்சு முடிச்சிடுவேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆகாது, அதனால் அவங்க வர்றதுக்குள்ளே வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி தான் இருக்குது கிச்சனோட நிலமை. சமைச்சு முடிச்சுட்டு லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொஞ்சம் அவதி அவதியாக போகாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். லேட் ஆயிடுச்சுன்னா புலம்புவாங்க பசங்களே. புலம்புனாங்கன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அப்புறம் வண்டியை கொண்டு போய் எங்கிட்டாவது நிறுத்திடுவேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கிளம்பி போய்க்குவேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய காலை உணவு எடுத்து சாப்பிட்டாச்சு. கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். வந்து பாத்திரம் விளக்கிக்கலாம் அப்படின்ட்டு சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டு மளிகை ஜாமான் செக் பண்ணுற வேலை இருந்தது, செக் பண்ணினேன். நேற்று நைட்டு 10 மணிக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ எங்கே போய் செக் பண்ண முடியும்ன்ட்டு படுத்தாச்சு. காலையில் எழுந்திரிச்சி செக் பண்ணேன். பில்லு போட்டிருந்ததில் ஒரு பொருள் இல்லை. ஃபோன் பண்ணி கேட்கவும் வந்து வாங்கிக்கோங்கம்மா, நேற்று நைட்டு கடை மூடுற டயத்துக்கு வந்தாங்க, அதனால தான் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டை கூட்டி விட்டுட்டு சமையல் மேடையில் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாப் போடணும். இந்த மாதம் பில்லு கொஞ்சம் எகிரிருச்சு. மில்லட் ரைஸ்லாம் வாங்கியிருந்தேன், எப்போவுமே வாங்காத ராகி சேமியா வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வாங்கியிருந்ததுனால பில்லு எகிரி போச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மாப்பும் போட்டுட்ருக்கேன். போட்டு முடிச்சுட்டு பார்த்தோம்னா வீடு க்ளீனாக இருக்கும். மாப்பு போடுற அன்னைக்கு மறுநாள் மட்டும்தான் க்ளீனாக இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்த நாட்கள்லாம் அப்படியே எப்பவும் போல் ஆயிரும். இதே மாதிரியே டெய்லி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த இல்லத்தரசிக்கு. அதுதான் ஆக மாட்டேங்குது. சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். காலையிலேயே சுண்டல் வேக வச்சுட்டு தாளித்து வச்சுட்டேன். கேரட்டு, வேர்க்கடலை, சுண்டல், வெள்ளை சுண்டல், வெங்காயம், தேங்காய், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. ஒரு பவுல் நிறையா சாப்பிட்டாச்சு. இது சாயந்தர நேரத்தில் சாப்பிட்டோம்னா செரிமானம் ஆகாது. அதனால் மதியானமே சாப்பிட்டேன். இந்த தேங்காய் பூ போட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு. தேங்காய் பூவும் வரமிளகாவும் போட்டுட்டு அரைச்சிட்டு அதை தாளித்து சாப்பிட்டா அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரோலான், டியோட்ரண்ட் ரோலான்னு சொல்லி வீடியோ பார்த்துருந்தேன், அதனால் வாங்கியிருந்தேன். ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இந்த வார்த்தையை சொல்லணுமா அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கழுத்தில் கையிலெல்லாம் கருப்பாக இருக்கும் பாருங்கள், அதுக்கெல்லாம் போட்டுகிட்டே வந்தோம்னா நல்லா இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்துருந்தேன், அதனால் வாங்கியிருந்தேன். பசங்களாம் சிலம்பம் சுற்றுறாங்க, அதனால் கொஞ்சம் வேர்வையாக இருக்கும், இதை வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி வாங்கியிருந்தோம். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போயிட்டு வாக்கிங் நடந்துட்டு வந்தாச்சு. வாக்கிங் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5000 ஸ்டெப்பு நடப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு 1000 ஸ்டெப்பு நடக்கிறதே குதிரை கொம்பாக தான் இருக்கும். மெது மெதுவாக நடப்பேன். வண்டி எடுத்துகிட்டு வந்தானா அதுங்களும் ஒரு 100 ஸ்டெப்பு நடந்துக்கலான்ட்டு நடந்து போவேன், அப்பையும் விட மாட்டா. இதுதான் வாக்கிங் ஸ்டெப்பு. 5060 ஸ்டெப்பு நடந்திருக்கேன். நைட் டின்னரு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூதி அடித்து குடித்தாச்சு. இதுதான் சிம்பிளான வேலையாக இருக்குது. வந்தோன்னே வாழைப்பழத்தை பிச்சு போட்டு ஆளி விதை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தேன். பம்கின் சீடு, வாட்டர்மெலன் சீடுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போட்டு அரைச்சி சூப்பராக குடித்தாச்சு. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தர நேரத்தில் தேய்க்கலை, சந்திர கிரகணத்துக்கப்புறம் இன்றைக்கி தான் சாமி கும்பிட்றேன். அதனால் சாமி படத்தையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த பூஜை செல்ஃப்லேயும் கோலம் போட்டு வச்சுட்டேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்புறம் போய் அப்படியே படுத்து தூங்கியாச்சு. இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. காலையில் ஒரு டம்ளரு, குட்டி டம்ளரில் லைட்டாக சுகர் போட்டு டீ குடித்தாச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமைனா சாம்பார் தான் செய்வேன். சாம்பார் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். உப்பு வாளியை முதல் நாளே கழுவி காய வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சதும் இதில் மொதல் வேலையாக உப்பை கொட்டி வச்சிடலான்ட்டு கொட்டி நிரப்பி வச்சுட்டேன். உப்பு வந்து குறைய குறைய வாங்கிக்கோங்க, தீர அடியில் சுரண்டி போடாதீங்க. அதனால் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. சாம்பாரும் தாளிச்சிட்டேன். இது வந்து பசங்களுக்காக செஞ்சிட்ருந்தேன் தக்காளி பூண்டு சாதம். லஞ்ச் கட்டணும் இல்லைங்களா, அதனால் சாப்பாடு வடித்தாச்சு. இன்றைக்கி காலையிலேயே சாமி கும்பிட முடியல, ஈவினிங் கும்பிட்டுக்கலான்னு விட்டுட்டேன். சஷ்டி கிருத்திகை ரெண்டும் வந்திருந்தது. சரி நம்ம ஒரே தான் ஈவினிங்கே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு அப்படியே விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், ஓமம் இதெல்லாம் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் சுட சுட குடிக்கலான்னு வச்சுருந்தேன். ஆனால் ஆறி போச்சு. எப்பவும் போல் லைட்டாக திரும்பவும் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடித்தேன். கஞ்சி வந்து பையனுக்காக, கொஞ்சம் நல்லா இல்லை அவருக்கு, அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். போட் நெக்கு, இதில் வந்து ரெண்டாவது ப்ளவுஸ் போட் நெக் ஸ்டிச் பண்ணுறது. அது என்னமோ என் தங்கச்சிலாம் பிடிக்கல பிடிக்கல நல்லாவே இல்லை கிளவியாட்டிருக்குன்னு தான் சொல்கிறா. ஆனால் எனக்கு என்னமோ பிடிச்சிருக்கு, நான் தானே தைக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு தகுந்த மாதிரி தைச்சிட்ருக்கேன். இதை தைச்சி முடித்த முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றது. மொதல் ப்ளவுஸும் சூப்பராக தைச்சிட்டேன். கொஞ்சம் ஷோல்டர் தான், அதாவது ஆம்ஹோல்கிட்ட தான் டைட்டாக இருந்தது. அதை கணக்கு பண்ணி வெட்டி கட் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு போட்டு பார்த்தா தான் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். சம்பாதிக்கிறனோ இல்லையோ தையக்கூலி கொஞ்சம் மிச்சமாகுது, அவ்வளோதான். தையல் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டதில் இதுதான் மிச்சம் எனக்கு. யார் யார் தைக்க போயிட்டு தனக்கு மட்டுமே தைச்சிட்ருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நான் தையல் கிளாஸ் பழகிட்டு எனக்கு மட்டும் தைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு தைச்சேன், எங்கள் மாமியாருக்கு தைச்சேன். எங்கள் அம்மாவுக்கு தைச்சது கூட பரவாயில்ல, எங்கள் மாமியாருக்கெலாம் செட்டே ஆகலை. என் தங்கச்சிக்கு தைச்சி கொடுத்துட்டேன், அவளுக்கும் கட் பண்ணிலாம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கே யோசனை இல்லை. ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் டீயும் ஒரு பன்னும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் 5:30 ஆச்சு. அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். பூஜை செல்ஃபில் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு திரி போட்டுட்டு வெத்தலையெல்லாம் கழுவி பொட்டு வச்சு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். மணி 6 ஆகும்போது விளக்கேற்றி நிம்மதியாக சாமி கும்பிட்டேன். விரதம் இருக்கிறோமோ இல்லையோ சாமியை கையெடுத்து கும்பிட்டா போதும். எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குற வேலையெல்லாம் வேணாம். நமக்கு பிணி தீர்ந்தா போதும். அதை கொடு இதை கொடுன்னு கேட்குற அளவுக்குலாம் போகலை. அவ்வளோதான். வெற்றிலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. சஷ்டி விரதம் கிருத்திகை அதிகபட்சம் முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமையில கூட போடணும்னு சொல்லி மனசுக்கு தோணுது. அதனால் அதிகபட்சம் கும்பிட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை இன்னும் ஏற்றி வெத்தலை தீபம் போட்டு கும்பிடல. இந்த சஷ்டி கிருத்திகை சஷ்டி விரதத்தன்னைக்கு போட்டு கும்பிட்டேன். இந்த அளவுக்கு கடவுள் வந்து கை கால் சுகத்தை கொடுத்தா போதும் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு வீடெல்லாம் சாம்பிராணி காமிச்சிட்டு கந்த சஷ்டி கவசம் டிவியில் போட்டு விட்டுட்டு அப்படியே நானும் உட்காந்து முழுசாக பாடி முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள்லாம் சாமி கும்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். சாமியை கும்பிட்டு பாருங்கள், மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பையனுக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை, காய்ச்சல் வேறு வந்துகிட்டே இருக்குது, விட்டு விட்டு அடிச்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஆப்படி உட்காந்தே இருக்கேன். நான் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக சாம்பிராணி சூடமெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி ரூம்லேயும் காமிச்சிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தேன் டிவி முன்னாடியே. அதுக்கப்புறம் முடிஞ்சு கந்த சஷ்டி கவசம் முடியும் போது மணி 6:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி பாட்டெலாம் போட்டிருந்தாங்க டிவியில். அப்படியே ஓட விட்டுட்டே போய் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கு ஏற்றிட்டு சாமி செல்ஃபை பூஜை ரொம்ப பாருங்கள், மனசுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு வாட்டி சொடக்கெடுத்து சுற்றி போட்ட மாதிரி எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பி கிச்சனுக்கு போயாச்சு. எப்போவுமே எனக்கு வேலை கிச்சனில் தான். ஆக்க கழுவ கூட்ட பெருக்க, ஆக்க கழுவ கூட்ட பெருக்க.
இப்படி தான் எல்லாத்துக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் இப்படி தான். குடும்பத்து இல்லத்தரசினாலே இந்த வேலை தான் அதிகபட்சம். சாமி கும்பிட்டு வேணுங்கிற அளவுக்கு கண்குளிர பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டன் போயாச்சு. மனசுக்கு ரொம்ப மன நிம்மதியாக இருந்தது. நான் பாடிட்டுருக்க இருக்க என் தங்கச்சி உக்காந்து அக்கா கந்த சஷ்டி கவசம் படிக்கிறா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. ஆமாடின்னு சொல்லிட்டு நானும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். போய் சேமியா உப்புமா தான் செஞ்சேன். அதுவும் ராகி சேமியா. ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டேன், அதுலேருந்து எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதனால அதையே தான் மாற்றி மாற்றி செஞ்சிகிட்ருக்கேன். இது வந்து வெயிட் லாஸில் சாப்பிட்லாமா என்னமோ தெரியல, ஆனால் இது சாப்பிட்டா ஏதோ ஹெல்த்தியாக சாப்பிட்டோமோ அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணுது. அதனால் இதை சாப்பிட்டுக்கிறது நான் நல்லா தான் இருக்குது. சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன், இன்னும் டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சாப்பிடுங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது, என்னமோ நான் சொல்லிட்டேன் தெரியாமல், மன்னிச்சிக்கோங்க. வெயிட் குறையல குறையல குறையலன்னு புலம்புறது தான் வேலை. ஆனால் டீ வந்து குடிக்காமல் இருக்கிறதில்ல. அதுலேயும் லைட்டாக இப்போல்லாம் ஒயிட் சுகர் போட்டு நல்லாவே குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. டீயில் சுகர் லைட்டாக தான் இருக்குது, ஆனால் டீ வந்து நேரம் நேரம் குறையிறதில்ல. திரும்ப கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.